கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் மாடு வந்து ரெண்டு கன்று போடவே மாட்டேங்குது. எப்பயுமே எங்கள் மாடு வந்து ஒரு கன்று தான் போடுது. அக்கம் பக்கத்துல எல்லாம் பார்க்குறேன், அதாவது என் ஃப்ரெண்டோட வீட்டிலலாம் பார்க்குறேன், அதாவது அவங்க மாடு வந்து ரெண்டு கன்றுலாம் போட்டிருக்கு, எங்கள் மட்டும் ஏன் ரெண்டு கன்று போட மாட்டேங்குது, ரெண்டு கன்று போடுறதுக்கு நாங்கள் என்ன வழிமுறைகள் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மாடு வளர்க்குற எல்லாருமே கேட்குறாங்க. அவங்க கேட்குறதுக்கு வந்து ஒரு கரெக்டான ஒரு ரீசன் தான். ஆனாலும் மாடு வந்து ரெண்டு கன்று போடுறதுக்கான முக்கிய வழிமுறைகள் என்ன, அதுக்கான காரணங்கள் என்ன, அதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து நான் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அதாவது மாடு வந்து இப்போ ரெண்டு கன்று போட்டுருச்சு அப்படின்னா, அதாவது மெஜாரிட்டியான பீப்புள் வந்து ரெண்டு விதமாக இருக்காங்க. அதாவது என்னடா எங்கள் மாடு வந்து ரெண்டு கன்று போடவே மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுற ஒரு மெஜாரிட்டி. இன்னொரு மெஜாரிட்டி வந்து எங்கள் மாடு வந்து ரெண்டு கன்று போட்டுருச்சு, இது என்னடா பண்ண போகிற அப்படிங்கிற இன்னொரு மெஜாரிட்டி. அதாவது நீங்கள் சொல்கிறதான் ஒரு பக்கம் என்ன அப்படின்னா, என் மாடு ரெண்டு கன்று போடலையே அப்படின்னு ஃபீல் பண்ணுற ஒரு மெஜாரிட்டி, ரெண்டு கன்று போட்டுருச்சு அப்படின்னு பண்ணி ஒரு ஃபீல் பண்ணுற இன்னொரு மெஜாரிட்டி. எதுக்கு வந்து சரிப்பா நீங்கள் கேட்கலாம், அதாவது மாடு ரெண்டு கன்று போடாமல் இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்க, அவங்க கேட்கலாம் அவங்க மாடு தான் ரெண்டு கன்று போட்டுருச்சு, அப்போ ஏன் அவங்க ஏன் ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா, அங்கே தான் வில்லங்கமே இருக்குது. ஒரு மாடு வந்து ஒரு கன்று போடு அப்படின்னா அதுக்கு வந்து தவிடு புண்ணாக்கு தீவனம் அதுக்கு செய்ய வேண்டியதை ஒரு வழிமுறைகளை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அது கறக்க வேண்டிய பாலை கறக்கும். அது இல்லாமல் அந்த கன்றுக்குட்டிக்கு எவ்வளோ பால் விடுவாங்க, ஒரு லிட்ரு விடுவாங்க, இல்லை அரை லிட்ரு விடுவாங்க, அவ்வளோதான். அதே மாதிரி காலையில் ஒரு லிட்ரு, அதே மாதிரி சாயங்காலம் ஒரு லிட்ரு விடுவாங்க. சில பேர் வந்து காலையில் அரை லிட்ரு விடுவாங்க, சாயங்காலம் அரை லிட்ரு விடுவாங்க, அவ்வளோதான். அந்த மாடு வந்து நாலு லிட்ரு அஞ்சு லிட்ரு ஆறு லிட்ரு கறக்குதா, அது வந்து கம்பல்சரி அந்த மாடு கறந்துக்கிட்டே தான் இருக்கும். அது வந்து ஒரு மெயின் பாயிண்ட். இதே வந்து அந்த மாடு வந்து ரெண்டு கன்று போட்டுருச்சு அப்படின்னா அந்த மாடு கறக்கிற கறவை என்ன அப்படின்னா நாலு லிட்டரு தான் கறக்குது. இதில் வந்து காலையில் வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு ஒரு லிட்ரு, திரும்பி இன்னொரு கன்றுக்கு ஒரு லிட்ரு, ரெண்டு லிட்ரு அதிலே போயிடுச்சு. மிச்சம் ரெண்டு லிட்ரு தான் அந்த மாடு கறக்கும். அந்த மாடு கறக்கிறதுனால அவங்களுக்கு வந்து மாடு வளர்க்குறவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்கா? தவிடு புண்ணாக்கு தீவனம் பருத்தி கொட்டை லொட்டு லொசுக்கு அப்படின்னு அந்த மாடுக்கு போடுறாங்கல்ல, அவங்க போட்டாலும் அந்த அவங்க செலவு பண்ணுற காசை கூட அந்த பால்லேருந்து எடுக்கவும் முடியாது. சரிப்பா உடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இதெல்லாம் நம்ம பண்ண வேணாம்ப்பா, அந்த மாடு வந்து கறக்கிறத கறக்கட்டும், அதாவது கன்றுக்குட்டிக்கு வந்து நீங்கள் பால் விடாதீங்க, நீங்கள் வந்து கறந்துருங்க அப்படின்னா, ஒரு பக்கம் வந்து கன்றுக்குட்டி வந்து ரொம்ப ரெண்டு கன்றுக்குட்டி, ஒரு கன்றுக்குட்டினா கூட பரவாயில்ல, அது மாடு வந்து ரெண்டு கன்றுக்குட்டி போட்டிருக்கு அப்படின்னா அந்த ரெண்டு கன்றுக்குட்டிக்கு வந்து நம்ம பால் விட்டு கறக்கல அப்படிங்கிறப்ப அந்த கன்றுக்குட்டியோட அந்த ஒரு ஃப்யூச்சர் லைஃப் அப்படிங்கிறது வந்து பாதிப்பாகும். அதே மாதிரி அந்த கன்றுக்குட்டி வந்து ஒரு சமயத்தில் வந்து இறந்தும் போயிடும், ஒரு சமயத்தில் வந்து பால் இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு ஏக்கத்தினால வந்து கன்றுக்குட்டி வந்து ரொம்ப ரொம்ப மெலிஞ்சும் போயிடும். அது இல்லாமல் வந்து அதனால வந்து மாடு வந்து இப்படி மாதிரி கன்றுக்குட்டி இது மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த மாடு வந்து அதோட பால் உற்பத்தி அப்படிங்கிறது அதுவும் குறைஞ்சி போயிடும். அது இல்லாமல் வந்து அந்த மாடு வந்து ரொம்ப அந்த மாடு உடஞ்சி போயிடும். அதாவது கன்றுக்குட்டி இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அதுவும் உடஞ்சி போயிடும். அதாவது மனுஷனுக்கு இருக்கிற அந்த ஒரு அறிவை விட மாட்டுங்களுக்கு அறிவு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அதனால தான் மாடு வந்து ரெண்டு கன்று போட்டுருச்சு அப்படின்னாவே சில பேர் வந்து சந்தோஷப்படுவாங்க. அதாவது ஸ்டார்டிங்கில் வந்து மாடு ரெண்டு கன்று போட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி சந்தோஷப்படுறவங்களாம் இருக்காங்க. இப்போ நானே இருக்கேன் அப்படின்னா மாடு ரெண்டு கன்று போட்டுருச்சுன்னா நானும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன். அதாவது எங்கேயுமே மாடு வந்து ரெண்டு கன்று போடலப்பா, எங்கள் வீட்டில் சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு அதிகமாக வந்து நான் சந்தோஷப்படுவேன். அதே இன்னொரு விஷயம் என்ன பண்ணுவாங்க, பக்கத்தில் இருக்கவங்க என்ன சொ இப்போ இப்போ ஒரு மெஜாரிட்டி இருக்குன்னு நான் சொன்னேன்ல, என்னடா அடுத்தவங்க வீட்டில் ரெண்டு கன்று போடுது நம்ம மாடு போடல அப்படிங்கிற மாதிரி ஒரு பொறாமைப்படுவோம்ல. அதே மாதிரி இப்போ என் வீட்டுக்கு ரெண்டு மாடு கன்று போட்டுருச்சு, ரெண்டு கன்று குட்டி போட்டுருச்சு அப்படிங்கிறப்ப நான் அதை என்ன பொறாமைப்படுவாங்க. அதாவது என்னடா என் மாடு வந்து ஒரு கன்று தான் போட்டிருக்கு, அவன் மாடு போய் ரெண்டு கன்று போட்டுருச்சு அப்படின்னு அது ஒரு பக்கம் ஒரு பொறாமை ஒரு பக்கம். இது ஒன்று. இதுவே வந்து நம்ம மாட்டோட அந்த ஒரு திருஷ்டி அப்படிங்கிறத வந்து குறிக்குது. இது ஒன்று. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த மாட்டுக்கு வந்து தேவையான கடலை புண்ணாக்கு தீவனம், அதாவது ஒரு கன்று போடுதுன்னா அந்த கன்றுக்குட்டிக்கு இப்போ அந்த மாட்டுக்கு இல்லை அந்த கன்றுக்குட்டிக்கு போட்டதை விட ரெண்டு மடங்கு வந்து ரெண்டு கன்றுக்குட்டி போட்டுச்சு அந்த மாடு போட்டுச்சு அப்படின்னா அதுக்கு கொடுக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அதுக்கு வந்து பால் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து அதிகமாக சுரந்தாதான், அதோட பால் உற்பத்தி அதிகரித்தாதான் நம்ம போடுற அந்த ஒரு தீவனத்தை போடுறோம் பாரு, தீவனத்தை காசு கொடுத்து வாங்குறோம் அப்படின்னா அந்த ஒரு காசுக்கான ஒரு மதிப்பு அந்த பாலில் இருக்குது. அப்படிங்கிறப்ப அந்த பாலோட அந்த ஒரு கா நம்ம போட்ட காசை வந்து அந்த பால் மூலியமாக எடுக்கவும் முடியும். அதே மாதிரி கன்றுக்குட்டியும் நம்மளால் காப்பாற்றிக்க முடியும். இந்த ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு வந்து நம்ம ரெண்டு கன்றுக்குட்டி போட்டுச்சுன்னா அதிகப்படியான ஹார்ட் ஒர்க்கை வந்து நம்ம வந்து கம்பல்சரி வந்து பண்ணியாகணும். அப்படி ஒரு வேளை நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா ரெண்டு கன்று போட்டிருக்கு அப்படின்னா அந்த கன்றுக்குட்டியும் நமக்கு லாபம் ஒன்று. இன்னொன்று வந்து என்ன அப்படின்னு கேட்டால், அந்த மாடு இருக்குது அப்படின்னா அந்த மாடு வந்து கரெக்டான ஒரு பால் முறையை வந்து நமக்கு கொடுக்குற தீவனத்தில் வந்து அது வந்து பால் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா அதுவும் நமக்கு லாபம். மாடும் ஒரு பக்கம் லாபம், அதோட பால் உற்பத்தி அதிகரிச்சிச்சுன்னா அதுவும் நமக்கு லாபம், ரெண்டு லாபம். அது இல்லாமல் ரெண்டு கன்றுக்குட்டி போட்டுச்சுல்ல அதுவும் நமக்கு லாபம். அதனால் இந்த மாடு ரெண்டு கன்றுக்குட்டி போட்டுச்சு அப்படின்னாவே நம்ம வந்து அதிகப்படியான விஷயங்களை வந்து அந்த மாட்டுக்கு வந்து நம்ம வந்து பண்ணியாகணும். அதனால வந்து நம்ம வந்து சங்கு, அதை சொல்கிற மாதிரி சங்கு சது சதுத்தில் போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பெரியவங்க வந்து சொல்லுவாங்க. அதாவது சாணியெல்லாம் வெளியே வர போகுதுடா அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட ஒரு எக்ஸாம்பிள் தான் இது. இப்போ வந்து மாடு வந்து ரெண்டு கன்றுக்குட்டி போடுது அப்படின்னா அதோட அதோட லாபங்கள் என்ன, அதோட நஷ்டங்கள் என்ன, நம்ம வந்து எவ்வளோ தூரம் வந்து அந்த மாட்டுக்காக வந்து நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து அவங்கள்ட்ட நான் க்ளீனாக ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் சொல்லிட்டேன். இதே வந்து ஒரு கன்று போடுது அப்படிங்கிறப்ப இதில் வந்து எந்த ஒரு இதுவுமே nothing to worry, it is the say அப்படின்னு சொல்கிறோம். அதாவது இதில் வந்து நமக்கு வந்து எந்த விதமான லாபமும் கிடையாது, நஷ்டமும் கிடையாது. இப்போ வந்து மாடு கன்று போட்டுருச்சு அப்படின்னா அதுக்கான தவிடு புண்ணாக்கு தீவனம் வந்து ஓரளவு நம்ம கொடுக்குறோம். அது வெத்து மாடாக இருந்தப்போ நம்ம நம்ம என்னென்ன விஷயங்களை கொடுத்தோமோ அதை விட ஒரு மடங்கு கூட தான் நம்ம கொடுப்போம். அதாவது ஒரு கைப்பிடி வந்து புண்ணாக்கு அதிகம் போடும், ஒரு கைப்பிடி தவிடு அதிகமாக போடும், அவ்வளோதான். இதோ இதில் வந்து வேறு எந்த ஒரு மாற்றமும் நான் நிகழ போகிறது கிடையாது. அது இல்லாமல் அந்த மாட்டுக்கு வந்து தவிடு புண்ணாக்கு தீவனம் கொடுக்குறோம். அது இல்லாமல் ஒரு மூணு மாதம் ரெண்டு மாதம் ஆயிடுச்சுன்னா அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து அது ஒரு பக்கம் வந்துருச்சுன்னா அது ஒரு பக்கம் நமக்கு லாபம் வந்துடும். அது இல்லாமல் மாடு லாபம் வந்துடும். அதுக்கப்புறம் அந்த மாடு வந்து இந்த மக்க இந்த கன்றுக்குட்டி வந்து ஒரு தீனி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறப்ப அதோட பால் உற்பத்தி வந்து அதிகமாகுமான அதிகமாகுது. அந்த மாடு வந்து கறக்குது அப்படின்னா அதுவும் கறக்காது. அதாவது அந்த மாடு வந்து இப்போ கன்று போட்ட மாடு வந்து ஒரு நாலு மாதம் ஆயிடுச்சுன்னா அதை வந்து அடுத்த மாட்டுக்கு வந்து அடுத்த ஊசி போடுறதுக்கு வந்து ஈத்து எடுத்துரும். அது ஒரு பக்கம் அது போயிடும். இதே இந்த கன்றுக்குட்டி இருக்குன்னா இது வந்து தீனி எடுக்க ஆரம்பிச்சிடும். அதாவது பால் எனக்கு தேவையில்லை, நான் வந்து தீனி கொடு, நான் தீனி சாப்பிட்டு நான் வளர்ந்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு கன்றுக்குட்டி இங்கிட்டு வந்துடும். அந்த ஒரு மாடு வந்து இன்னொரு கன்றுக்குட்டியை போ போடுறதுக்காக அதோட ஒரு விஷயத்தை வந்து அது நோக்கி அது போயிடும். அப்படிங்கிறப்ப இதில் ஒரு கன்றுக்குட்டி போடுது அப்படிங்கிறப்ப இதில் வந்து எந்த விதமான வந்து ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இல்லாமல் மாடு வளர்க்குறவங்களுக்கும் ஒரு பிரச்சனை கிடையாது, அவங்க கொடுக்குற தீவனத்துலேயும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதனால் என்றைக்கும் நீங்கள் நினைக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எங்கள் மாடு வந்து அடுத்தவங்கள மாடு மாதிரி ரெண்டு கன்று போடணும், ரெண்டு கன்று போடணும்னு சொல்லி ஆசைப்படுறதா ஃபஸ்ட்டு நிப்பாட்டுங்க. அது வந்து அவங்களோட ஒரு கேட்டகரி அப்படிங்கிறது வேறு. ஒரு மாடு போட்டது மட்டும், அதாவது ஒரு மாட்டுக்கு ஒரு கன்றுக்குட்டி தான் ரைட்டான ஒரு விஷயம். அப்போ தான் நம்மளால் கரெக்டாக ஒரு கன்றுக்குட்டியும் மாட்டையும் நம்மளால் ஆரோக்கியமாக வளர்க்க முடியும். அதனால் எங்கள் மாடு வந்து ஒரு கன்று தான் போடுது, ரெண்டு கன்று போடலேன்னு சொல்லி நீங்கள் வந்து அந்த ஒரு ஆர்கியூமெண்ட் அப்படிங்கிறது வந்து பண்ணாதீங்க. சிலர்கிட்ட போய் கேட்காதீங்க. அதாவது எங்கள் மாடு வந்து ஏன் ஒரு கன்று போடுது, உங்கள் மாடு ஏன் ரெண்டு கன்று போடுது அப்படிங்கிற மாதிரி அதை போய் அடுத்தவங்கள்ட்ட வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணுறதை ஃபஸ்ட்டு நிப்பாட்டிருங்க. ஏன்னா ஒரு கன்று போடுறதுனால என்ன ஒரு பெனிஃபிட்டு அப்படின்னு நானும் சொல்லிட்டேன். அதேமாதிரி ரெண்டு கன்று போடுறதுனால அதில் என்ன பெனிஃபிட் இருக்குது, அதில் என்ன கஷ்டங்கள் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிட்டனால இதுக்கப்புறம் உங்களோட ஓன் முடிவு தான். அதாவது சிலர்கிட்ட போய் ரெண்டு கன்று போடுது, ஒரு கன்று போடுது, ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறத ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணிடுங்க. இதுதான் நான் சொல்கிற ஒரு முக்கிய அட்வைஸ்ன்னு சொல்லலாம். அது இல்லாமல் இப்போ ஒரு மெயினான ஒரு விஷயத்துக்கு வருவோம். அதாவது மாடு வந்து ரெண்டு கன்று போடுதுல்ல, ஒரே நேரத்தில் ரெண்டு கன்று போடுதுல்ல, அது போடுறதுக்கான முக்கிய ரீசன் என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ வந்து மாடு வந்து பருவத்துக்கு வந்துடுச்சு. பருவத்துக்கு வந்து இப்போ வந்து போய் நம்ம மாடு வந்து சென ஊசி நம்ம போடுறோம்ல, சென ஊசி அந்த மாட்டுக்கு நம்ம வந்து போடுறப்போ வந்து அந்த விந்தணு இருக்குல்ல, அந்த விந்தணு வந்து அதிகமாக ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அந்த விந்தணு வந்து நம்ம ஒரு கண்ணுக்குன்னு சொல்லுவோம்ல, ஒரு கடுகளவுன்னு சொல்லுவோம்ல, அந்த விந்தணு மட்டுமே தான் மாட்டுக்கு போகிறதா இருக்கட்டும், இல்லை காளைக்கு போகிறதா இருக்கட்டும், அந்த விந்தணு வந்து ஒரு கடுகளவு தான் வந்து அந்த கர்ப்பப்பைக்குள்ளே வந்து போகும் அந்த விந்தணு. அப்படிங்கிறப்ப அந்த விந்தணு வந்து நம்ம டாக்டர் போடுறாரு, ஊசி மூலியமாக போடுறாரு அப்படிங்கிறப்ப அந்த விந்தணு வந்து ரெண்டுவா பிரியும். ரெண்டாக பிரியறதுனால தான் வந்து அந்த கருமுட்டை வந்து ரெண்டாக பிரி அந்த விந்தணு வந்து பிரிஞ்சிருச்சு அப்படின்னா அதோட கருமுட்டை வந்து உருவாயிரும். அப்படி கருமுட்டை உருவாயிருச்சு அப்படின்னா தான் அந்த மாடு வந்து ரெண்டு கன்று வந்து போடும். அப்படி நம்மளோட டாக்டர் வந்து அந்த ஊசி போடுறாருல, சினை ஊசி போடுறாருல, சினை ஊசி போட்டு அந்த விந்தணு போய் ஒரு பக்கமாக போச்சு, அதாவது அந்த அந்த விந்தணு போய் செதறாமல் ஒரு பக்கமாகவே போகுது அப்படின்னா அந்த கன்றுக்குட்டி அந்த மாடு வந்து ஒரு கன்று தான் போடும். அப்படி அந்த விந்தணு வந்து ரெண்டு பக்கமாக பிரியுது அப்படிங்கிறப்ப மட்டுமே தான் அந்த மாடு வந்து ரெண்டு கன்று போடும். இது வந்து கம்பல்சரியாக வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இதனால தான் சில மாடுகள் வந்து ரெண்டு கன்று போடுது, சில மாடுகள் வந்து ஒரு கன்று போடுது. சில பேர் நினச்சிக்கிறாங்க, அது எங்கள் மாடு வந்து இந்த போகம் வந்து ரெண்டு கன்று குட்டி போட்டுச்சு, அதே மாதிரி அடுத்த போகம் வந்து ரெண்டு குட்டி ரெண்டு கன்று போடுமா? இல்லை சில பேர் இன்னொன்று விஷயம் சொல்கிறாங்க, அதாவது எங்கள் மாடு வந்து இந்த போகம் வந்து ரெண்டு கன்று போட்டுச்சு, அடுத்த போகம் பார்க்குறேன் ஒரு கன்று தான் போடுது, அதுக்கப்புறம் ஒரு கண்ணாக தான் போட்டுக்கிட்டு இருக்கு, ரெண்டு கண்ணே போட மாட்டேங்குது, அது எப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது அந்த விந்து வந்து ரெண்டு பக்கமாக பிரியறனால தான் மட்டுமே தான் அந்த மாடு வந்து ரெண்டு கன்று போடுது.
அப்படி இல்லை அப்படிங்கிறப்போ ஒரு பக்கமாக போகுது, அந்த விந்தணு வந்து கரெக்டாக அந்த ஒரு சைடு மட்டும் போயிடுச்சு அப்படின்னா அந்த ஒரு கன்று தான் போடும். ரெண்டு கன்று போடுறதுனால அந்த ரெண்டு விந்தணுவாக மாறுறதுனால தான் அந்த கருமுட்டை உருவாகி ரெண்டு கன்றுக்குட்டியாக வந்து நமக்கு வந்து போடுது. இதில் வந்து ரெண்டு கன்று போடுது, ஏன் போடலை, எதுக்கு போடல, அடுத்த போவோம் போடுமா அப்படின்லாம் கேள்விலாம் கேட்காதீங்க. அதாவது மாட்டை பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி மாடுன்னு எடுத்துக்கிட்டாவே ஒரு மாட்டுக்கு ஒரு கன்றுக்குட்டி தான் லிமிட்டடு. அதை வந்து நம்ம வளர்த்தாவே போதும். ரெண்டு கன்றுக்குட்டி போட்டு அந்த மாட்டுக்கும் கஷ்டம், நம்ம மாட்டை வந்து கவனிக்கிற நமக்கும் கஷ்டம். அதனால் இதெல்லாம் எதுவுமே வேணாம். ஒரு மாட்டுக்கு ஒரு கன்றுக்குட்டி போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்துக்கங்க. அதாவது நம்ம சொல்லுவோம்ல, அதாவது நல்ல ஒரு ஃபேமிலிக்கு நல்ல ஒரு குழந்தைகள் போதும், அதாவது ரெண்டு குழந்தை போதும், ஒரு குழந்தை போதும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிடுறோம்ல, அது மாதிரி ஒரு மாட்டுக்கு ஒரு கன்றுக்குட்டி போட்டால் போதும், அடுத்த போக ஒரு கன்றுக்குட்டி போட போதும். இது எதுக்கு ஒரே போகத்தில் ரெண்டு கன்றுக்குட்டி போகணும்னு சொல்லி ஆசைப்படாதீங்க. ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அது அது கிடச்சிருச்சுனாலும் நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அதாவது கஷ்டப்பட்டு அந்த ஒரு சூப்பை நம்ம குடிக்கிறதுக்கு பதிலா கஷ்டப்படாமல் நம்ம ரசத்தையே குடிச்சிட்டு போயிடலாம், சரிங்களா? அதனால் சிந்திங்க, செயல்படுங்க. அடுத்தவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறக்காக எதுவுமே முட்டாள்தனமாக எதுவும் விஷயத்தை பண்ணிடாதீங்க. ரெண்டு கன்று எங்கள் மாடு போகணும் அப்படிங்கிறக்காக தேவையில்லாத வழிமுறைகள்லாம் மேற்கொண்டு நீங்களும் கஷ்டப்பட்டு மாட்டையும் கஷ்டப்படுத்தாதீங்க. நம்ம வந்து அறிவு இருக்குது, நம்ம வந்து எதையுமே யோசித்து நம்ம செயல்படலாம். என்றைக்கு இப்போவும் நான் சொல்கிறதுனா ஒரு மாட்டுக்கு ஒரு கன்றுக்குட்டி போதும், ரெண்டு கன்றுக்குட்டி மாடு போடுன்னு சொல்லி ஆசைப்படாதீங்க. ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கஷ்டம் தான் படுவீங்க. அதனால் சிந்திச்சு செயல்படுங்க நண்பா.